சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தென்சென்னை மாவட்ட செயலாளர் பெருமதிப்பிற்குரிய தோழர் வேல்முருகன் அவர்களே, நம்மை எல்லாம் வரவேற்று பேசி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நூலை சிறந்த முறையில் அச்சிட்டு வெளியிட்டிருக்கக்கூடிய தூவல் கிரியேஷன்ஸினுடைய பொறுப்பாளர் தோழர் பெருமாள் அவர்களே, எனக்கு முன்பாக இங்கே பேசி அமர்ந்திருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் தோழர் பிஎம்எஸ் அவர்களே, புலவர் ப வீரமணி அவர்களே, மூத்த பத்திரிகையாளர் ஆர் விஜயசங்கர் அவர்களே, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் சைதை ஜே அவர்களே, நூலை பெற்றுக்கொண்டு உரையாற்றி இருக்கக்கூடிய இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர் அன்பு தோழர் சிங்காரவேல் அவர்களே, நிறைவாக ஏற்புரை வழங்க இருக்கிற தோழர் பாக்கியம் அவர்களே, கட்சியினுடைய பகுதி செயலாளர் தோழர் ஜி வெங்கடேசன் அவர்களே, திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண்ணினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே இந்த நூல் தோழர் விஎம்எஸ் அவர்கள் குறிப்பிட்டிருப்பதைப் போல இன்னும் பல ஆண்டுகளுக்கு முன்பாக வந்திருக்க வேண்டும் என்கிற அந்த கருத்தை நானும் வழிமொழிய விரும்புகிறேன். ஒரு ஒரு குத்துச்சண்டை வீரன் நிறவெறிக்கு எதிராக தன்னுடைய விளையாட்டை ஒரு போராட்ட ஆயுதமாக பயன்படுத்தி இருப்பதை சித்தரிப்பது தான் இந்த நூலுடைய மையமான ஒரு விஷயம். ஏன்னா போராட்டத்திற்கான ஆயுதம் எது? காந்தியை பொறுத்தவரை அகிம்சையாக இருக்கலாம், வேறு சில நாடுகளில் கலகமாக இருக்கலாம், இன்னும் வேறு சில இடங்களில் ஆயுதம் தாங்கிய போராட்டமாக இருக்கலாம். ஆகவே இப்படி ஒவ்வொரு போராட்டத்திலையும் எது போராட்ட ஆயுதம் என்று நாம் யோசித்து பார்த்தால், நிறவெறி எதிர்த்த இந்த போராட்டத்தில் முகமது அலியை பொறுத்தவரை தன்னுடைய குத்துச்சண்டையைத்தான் நிறவெறிக்கு எதிராக, அமெரிக்க அரசுக்கு எதிரான மிகப்பெரிய ஆயுதமாக அவர் பயன்படுத்தியிருக்கிறார் என்பதை மிகச் சிறப்பாக சித்தரித்திருப்பதற்காக உண்மையிலேயே என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் அமெரிக்காவுடைய நிறவெறிக்கு எதிராக போராடியவர்கள் என்று சொன்னால் பொதுவாக நமக்கெல்லாம் தெரிந்த பேர் என்பது Abraham Lincoln, Martin Luther King அல்லது நெல்சன் மண்டேலா, இந்த மாதிரியான பிரபலமான தலைவர்களை பற்றித்தான் நமக்கெல்லாம் தெரியும். எடுத்தவுடன் கேட்டால் இப்படித்தான் நாம் சொல்லுவோம். ஆனால் முகமது அலி இவ்வளவு மகத்தான ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறார் என்பதை இந்த நூலை வாசிக்கும் போதுதான் உங்களால் உணர முடியும். அந்த வகையில் நம்முடைய தோழர்கள் மட்டுமல்ல, பொதுவாக முகமது அலியை குத்துச்சண்டை வீரன் என்பதை தாண்டி நிறவெறிக்கு எதிரான போராளி, மனிதநேயம் மிக்கவர் என்பதை மிகச்சிறப்பாக ஆதாரங்களோடு இதிலே வெளிக்கொண்டு வந்திருப்பதற்காக என்னுடைய பாராட்டுக்களை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பொதுவாக இங்கே ஏழு தலைமுறை என்கிற நாவலை பற்றி இங்கே குறிப்பிட்டார்கள். அதே மாதிரி Uncle Tom's Uncle Tom's Cabin என்கிற ஒரு மிகச்சிறந்த நாவல் இன்றைக்கும் நிறவெறி நீக்ரோக்களுடைய அடிமைத்தனத்தை பற்றி மிகச்சிறப்பாக சித்தரித்த, அநேகமாக அனைத்து மொழிகளிலும் உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மொழிகள் அனைத்திலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிற ஒரு பல பதிப்புகளை கண்ட ஒரு நூல் என்று சொன்னால் இந்த நூலை வந்து அங்கிள் டாம்ஸ் கேபின் என்கிற அந்த நாவலை நிச்சயமாக சொல்ல முடியும். இப்படி பிரபலமான பல ஏழு தலைமுறைகள், அங்கிள் டாம்ஸ், இந்த மாதிரியான ப அதே மாதிரி மால்கம் எக்ஸ், ஃப்ரெட்ரிக் டக்ளஸ், இது போன்ற ஏராளமான நூல்கள் என்பது ஏற்கனவே தமிழிலும் பல்வேறு மொழிகளிலும் வெளிவந்து நிறவெறிக்கு எதிரான போராட்டத்திற்கான வழி சேர்க்கக்கூடிய வகையில் தமிழிலே வெளிவந்திருக்கிறது. பல்வேறு நிறுவனங்கள் அதை வெளியிட்டிருக்கிறார்கள். இப்போது இந்த நானே மகத்தானவன் என்கிற இந்த நூலை தூவல் கிரியேஷன்ஸ் உண்மையிலே ரொம்ப சிறந்த முறையில், அநேகமாக ஒரு சைலேஜே சொன்னார் ஒரு சில பிழை இருக்குன்னு, எனக்கு தெரிஞ்சு எந்த பிழையுமே இல்லாமல் வந்திருக்கிற ஒரு நூல் இந்த முகமது அலி பற்றிய இந்த நூல் என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். தேடி தேடி பார்த்தாலும் எழுத்து பிழைகள் எதையுமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு மிகுந்த ஆழ்ந்த அக்கறையோடு, ஏதோ ப ஒரு அச்சடிக்கிறோம், இது ஒரு பிஸ்னஸ் என்கிற முறையில் பார்த்தால் அதில் நிறைய பிழைகள் வருவதற்கான வாய்ப்பு தான் இருக்கிறது. ஏன்னா தினசரிகளை வெளியிடுகிற போதே எத்தனையோ பிழைகளை நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு நூலை எந்த விதமான எழுத்து பிழையும் இல்லாமல், கருத்து பிழை இல்லாமல் வெளியிட வேண்டும் என்று சொன்னால் அதிலே ஆழ்ந்த அக்கறை என்பது இருக்க வேண்டும். அந்த முறையில் இந்த நூலை மிகுந்த அக்கறையோடு வெளியிட்டிருக்கிற அந்த நிறுவனத்திற்கும் என்னுடைய பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த மாதிரியான திறமை வாய்ந்தவர்கள், அது தலித் சமூகத்திலே இருந்தாலும் சரி அல்லது கருப்பினத்திலே இருந்தாலும் சரி, என்னதான் திறமையை நிரூபித்தாலும் ஊரில் என்ன தெரியுமா சொல்லுவான், ஊ உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பறந்தாகாது. எவ்வளவு வெற்றிகரமாக அதை நிரூபித்தா கூட கடைசியாக என்ன சொல்லிடுவான், உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பறந்தாகாது. இன்றைக்கும் இத்தகைய இந்த பழமொழியை இன்றைக்கும் ஏராளமான இடங்களில் இடங்களில் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த மாதிரியான கருத்தோட்டத்தை எதிர்கொள்வதற்கு, இத்தகைய கருத்தியல் கருத்தியலுக்கு எதிராக போராடுவதற்கு இத்தகைய நூல்கள் ஏராளமாக வர வேண்டும். இத்தகைய நூல்களை மேலும் மேலும் நாம் படிப்பதன் மூலமாக ஒடுக்குமுறைக்கு எதிராக, அது எந்த விதமான ஒடுக்குமுறையாக இருந்தாலும் சரி, இன ஒடுக்குமுறை, நிற ஒடுக்குமுறை, சாதிய ஒடுக்குமுறை, பொருளாதார ஒடுக்குமுறை, எத்தகைய ஒடுக்குமுறைகள் இருந்தாலும் அந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக நம்மை நாம் இணைத்துக் கொள்வதற்கு, நம்மை அந்த போராட்டத்தில் ஈடுபடுத்திக் கொள்வதற்கு ஒரு உந்து சக்தியாக இத்தகைய நூல்கள் என்பது விளங்கும். அந்த வகையில் ஒரு மிகச்சிறிய பங்கு மிகப்பெரிய பங்களிப்பை இந்த முகமது அலி பற்றிய இந்த நூல் என்பது நிச்சயமாக தமிழ் சமூகத்திற்கு வழங்கும் என்கிற என்னுடைய நம்பிக்கையை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆனால் அதிலே ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டே இந்த மக்கள் எல்லாம் நீக்ரோக்கள் விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்கிற விடுதலை பிரகடனம் ஆபிரகாம் லிங்கன் அவர்களால் வெளியிடப்பட்டாலும் கூட அதற்கு பிறகு ஏறத்தாழ நூறாண்டு காலத்திற்கு இந்த நிறவெறி மாறுபாடு என்பது தொடர்ந்து அமெரிக்காவிலே இருந்திருக்கிறது. எப்படி இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டே தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்று அரசியல் சாசனத்துடைய பிரிவு பதினேழு சொன்னாலும் ஏறத்தாழ எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆனதற்கு பிறகும் இன்றைக்கும் தீண்டாமை கொடுமை என்பது தமிழ்நாட்டிலே நீக்கமற நிறைந்திருக்கிறது, இந்தியாவிலே நீக்கமற நிறைந்திருக்கிறது. சாதிய வெறி என்பது மேலும் மேலும் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு நிகழ்வு தான் கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக திருநெல்வேலியில் நடைபெற்றிருக்கிற அந்த சாதி ஆணவ கொலை என்பது. ஆகவே சட்டம் வந்துவிட்டதனாலேயே இந்த கொடுமைகள்லாம் ஒழிந்துவிடும் என்பதற்கு எந்த விதமான முன்னுதாரணங்களும் உலகத்தில் இல்லை. அமெரிக்காவில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் விடுதலை பிரகடனம் வந்ததற்கு பிறகும் அதுக்கப்புறம் நூறாண்டு காலத்திற்கு அது தொடர்ந்து நீடிக்கத்தான் செய்தது. நூறாண்டு காலத்திற்கு மட்டுமல்ல, அதில் ஒரு மிக முக்கியமான சம்பவத்தை அருமை தோழர் பாக்கியம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜார்ஜ் ஃபிளாய்டோ என்கிற ஒரு இளைஞர், ஒரு நாற்பத்தாறு வயது மனிதன், ஒரு அவர் கருப்பினத்தை சார்ந்தவர், ஒரு வெள்ளை இனத்தை சார்ந்த ஒரு போலீஸ்காரன் அவருடைய கழுத்தில் தங்களுடைய முழங்காலை வைத்து அழுத்திக் கொண்டிருக்கிறான். அவர் சொன்ன வாசகம் உலகம் முழுவதும் உலகம் முழுவதும் எதிரொலித்தது. என்னால் மூச்சு விட முடியவில்லை, பிளீஸ் தயவு செய்து காலை இடுங்கள், என்னால் மூச்சு விட முடியவில்லை, பிளீஸ் தயவு செய்து காலை இடுங்கள் என்பது நூறாண்டுகள் இல்லை, இருநூறு ஆண்டுகள் ஆனதற்கு பிறகும் நிறவெறி கருத்தியல் என்பது எப்படி வெள்ளை இனத்தை சார்ந்தவர்கள் மத்தியில், காவல்துறை அதிகார வர்க்கத்தின் மத்தியில் அது நீக்கமற நிறைந்திருக்கிறது என்பதைத்தான் அந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலும் அதற்கு எதிராக உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய உலகம் முழுவதும் அதற்கு எதிரான குரல்கள் என்பது எழும்பியது. அமெரிக்காவிலேயும் கருப்பினத்தை சார்ந்த முன்ன மக்கள் அனைவரும் திரண்டு அந்த காவலருக்கு எதிராக பிரம்மாண்டமான போராட்டத்தை நடத்தியது நமக்கு தெரியும். ஆகவே இதை தொடர்ந்து இத்தகைய ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான நம்முடைய போராட்டத்தை மேலும் மேலும் வீரியமாகவும் வலுவாகவும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதைத்தான் இத்தகைய சம்பவங்கள் எல்லாம் நமக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே ஒடுக்குமுறைக்கு எதிரான நம்முடைய போராட்டத்தை தீவிரப்படுத்துவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.